Oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகராட்சியை தூய்மையாக மாற்ற நகராட்சி 27 வார்டுகளில் உள்ள வீடுகள் தோறும் மக்கும் குப்பை, மக்கா குப்பை தரம் பிரித்து தருவதற்கான குப்பை கூடை வழங்க நகராட்சி நிர்வாகம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதற்கான முதல் கட்ட நிகழ்ச்சியாக 5வது வார்டு பிள்ளாச்சி பகுதியில் நகராட்சி ஆணையர் கன்னியப்பன் தலைமையில் நடைபெற்றது. இதில் நகராட்சி தலைவர் தமிழ்ச்செல்வி, பொறியாளர் ஆசிர்வாதம், நகராட்சி கவுன்சிலர்கள் ஆஞ்சநேயன், அசோகன், லோகேஸ்வரி, சரத்பாபு ஆகியோர் கலந்து கொண்டு பிள்ளாஞ்சியில் வசிக்கும் 300 குடும்பங்களுக்கும் மக்கும் குப்பை, மக்கா குப்பை தரம் பிரித்து தருவதற்காக குப்பை கூடை வழங்கினார்கள். முதற்கட்டமாக பிள்ளாஞ்சி பகுதியில் குப்பை கூடை வழங்கப்பட்டது. தொடர்ந்து நகராட்சி முழுவதும் வழங்க உள்ளதாகவும், இதன் மூலம் நகராட்சி தூய்மையாக வைத்திருக்கவும், தூய்மையில் முதல் நகராட்சியாக சோளிங்கர் நகராட்சியை மாற்ற முயற்சி மேற்கொள்வதாகவும் தெரிவித்தார். மேலும் பொது இடங்களில், தெருக்கள் ஓரங்களில், கழிவுநீர் கால்வாய்களிலும் குப்பை, பிளாஸ்டிக் பாட்டில்கள் உள்ளிட்டவைகளை போடக்கூடாது. இதனால் கழிவுநீர் வெளியேற வழியில்லாமல் தேங்கிவிடுகிறது. இனிவரும் காலங்களில் குப்பைகளை கழிவுநீர் கால்வாயில் போடக்கூடாது என பொதுமக்களிடையே கேட்டுக்கொண்டார். இதில் தூய்மை பணியாளர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் உடனிருந்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.